அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? மகிழ்ச்சியை விட கஷ்டத்தையே அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு புதையல் கிடைக்கும் அதிர்ஷ்ட யோக பலனாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகிறது? அலட்சியம் இல்லாமல் நடந்து கொண்டால் எந்தெந்த விஷயங்கள்ல அபரிவிதமான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற முடியும்? உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, குடும்பம், பெண்மணிகள், மாணவ மாணவியர், விவசாயத்துறையினர் என அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு மாறி சஞ்சரிக்க போறாருங்க. சகாயஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறி சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் மிகப்பெரிய அளவிற்கு மாறுதலும் பல்வேறு விதமான மாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் குரு பகவான் தனது சொந்த ராசியான மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறி சஞ்சரிக்க போறாருங்க. அப்படி சஞ்சரிப்பது என்பது பல்வேறு விதத்தில் நன்மை தரக்கூடிய விதமாக அமைகிறது. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே தோஷமற்றவரும் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாகவும் அதீத நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயம் அபரிவிதமான வளர்ச்சியும் மாற்றமும் முன்னேற்றமும் அவர்களுடைய வாழ்வில் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குறிப்பாக 2, 3, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவிற்கு நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. ஆனால் அதே சமயம் ஜென்மஸ்தானத்திலோ அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்ற இடங்களில் பெரிய அளவிற்கு பாதிப்பில்லாத ஒரு நடுநிலையான பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது 4ஆம் இடத்துல மகர ராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிறார். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய சுப பார்வை இந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் கூட மிக அதீதமாக கிடைக்க இருக்குங்க. அப்படி கிடைப்பதன் விளைவாக மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் நிகழ இருக்கிறது என்பதை மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறார் குரு பகவான். அதிலும் குறிப்பாக 4ஆம் இடத்துல சஞ்சரிப்பதால் அலட்சியம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டாலே போதும், மிகப்பெரிய அளவிற்கு நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லைங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்துல மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழரை சனியின் கடைசி பகுதியாக இருக்கக்கூடிய பாத சனியாக அமர்ந்திருக்கிறார். தற்போது குரு பகவானும் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் அமர்வதன் காரணமாக நல்ல பல மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. ஏனென்றால் முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான். அவருடைய சுப பார்வை மிக அதீதமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் கிடைக்கிறது என்பதில் துளியளவும் சந்தேகம் இல்லைங்க. இதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் பல்வேறு விதமான நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புதையல் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள்ல எதிர்பாராத விதத்தில் நல்ல லாபம் கிடைக்க போகிறது. நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குங்க. இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் குறைந்து ஒரு ஒற்றுமை பிறப்பதன் மூலமாக ஒரு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நிதி சார்ந்த நெருக்கடிகளை அதீதமாக சந்தித்து வரக்கூடியவர்களுக்கு அந்த நிதி சார்ந்த நெருக்கடிகள் அனைத்தும் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்குங்க. எனவே குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் புத்திரக்காரராகவும் இருக்கிறார். எனவே புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நன்மை நடப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது திருமணம் உட்பட பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகளை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக நடத்தலாங்க. பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு இருந்த தடைகள் அத்தனையும் விலகுது. எனவே பல்வேறு சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த பணிகள் எதை மேற்கொண்டாலும் அதை சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அலட்சியமாக செயல்பட்டால் நிச்சயம் பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்காதுங்க என்பதை சற்று உணர்ந்து செயல்பட்டாலே போதும். இந்த குரு பெயர்ச்சியை மிக சிறந்த குரு பெயர்ச்சியாக குடும்ப சூழ்நிலையில் அமைத்துக் கொள்ளலாம் என்பதில் சந்தேகமே இல்லை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலை பளு என்பது சற்று கூடுதலாக இருக்கலாங்க. ஆனால் உத்தியோக ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், நியாயமான சலுகைகள் அத்தனையும் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாறுதல் போன்றவை மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதோடு குரு பகவான் நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். எனவே உத்தியோக ரீதியாக அற்புதமான மாறுதல்களும் நல்ல பல அனுபவமும் கிடைக்கப் போகிறது. புதிதாக வேலைக்காக முயற்சி செய்கிறவர்களுக்கு நீங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்டமும் இருக்கிறதுங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சற்று முயற்சியை கடினப்படுத்துங்க, அதிகப்படுத்துங்க. சற்று முயற்சி அதிகப்படுத்துவதன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு நிச்சயம் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். அதிலும் பங்குச்சந்தை முதலீடு போன்றவற்றை சற்று அறவே தவிர்ப்பது மிகப்பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய விதத்தில் அமையுங்க. ஆனால் உற்பத்தி சார்ந்த விஷயங்களிலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் ரீதியான வியாபார ரீதியான பணிகளை மேலும் அதிகப்படுத்தும் போது அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். குரு பகவானுடைய சுப பார்வை மிகவும் அதீதமாக தொழில் ஸ்தானத்திற்கு கிடைக்குதுங்க. எனவே அரசாங்க அனுமதிகள் மற்றும் புதிதாக ஒப்பந்தங்கள் மேற்கொள்வது, நிதி சார்ந்த நிறுவனங்களின் ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்ட புதையல் கிடைப்பதற்கான யோகம் தொழில்துறை, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. எனவே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவிற்கு லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கிறது. சரியாக கணித்து திட்டமிட்டு செயல்படுத்தினால் நிச்சயம் அந்த பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறை, அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டு துறையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கை நழுவி செல்வதற்கான சந்தர்ப்பம் இல்லை. அதை சரியாகவும் திறமையாக பயன்படுத்துவது உங்களது கையில் தான் இருக்கிறது. சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய, சற்று கடுமையாக உங்களது திறனை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. சரியான முறையில் அரசியல் துறை, கலைத்துறையில் உங்களுடைய திறனை வெளிப்படுத்தினீர்கள் என்றால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். விருதுகள், பதவிகள் பெறக்கூடிய அளவிற்கு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான விஷயங்கள்ல இருக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கிறது. கல்வியை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்தபடியே மிக சிறப்பாக அமைவதற்கான ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகள் சற்று கூடுதலாக கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. கடினமாக உழைத்தாலும் கூட உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறதுங்க. சொந்த நிலத்தில் விவசாயம் செய்யக்கூடிய யோகம், புதிதாக நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற யோகமும் நிரம்பி இருக்கிறதுங்க. சரியாக பயன்படுத்தி கொண்டால் அத்தனையும் பயன்படக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. கால்நடை வளர்ப்பு போன்றவற்றிலும் அபிவிருத்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு பகவான் தாங்க. குரு பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அலட்சியமாக செய்யக்கூடாது. அவசியம் அனைத்தையும் நிதானமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அப்படி செய்தால் பெண்மணிகளுக்கு மன வருத்தமும் வேதனையும் குறைந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடியே பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயம் நடைபெறுங்க. மேலும் இந்த குரு பெயர்ச்சியை மிக சிறந்த குரு பெயர்ச்சியாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். இயன்றால் அவருக்கு பிடித்த பசுவிற்கு உணவளியுங்கள். அதீத நன்மை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.